ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ ஒரு அவேர்னஸ் வீடியோ, சற்று விழிப்புணர்வை அடிப்படையாக கொண்டது. சுக்கிர பகவான் கேதுவோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிற போதும் சரி, கேதுவிடமிருந்து விலகி நீச்ச நிலையில் வந்து அமர்ந்து சனியின் பார்வையை வாங்குகிற போதும் சரி, யார் யார் எந்தெந்த விடயங்களில் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் சொல்லி பார்க்கலாம். அக்டோபர் மாதம் தோராயமாக ஒரு ஒன்பதாம் தேதி அளவில் சுக்கிர பகவான் கேதுவிடமிருந்து விடைபெற்று கன்னியில் வந்து நீச்சம் அடைந்து சனியின் பார்வையை வாங்க இருக்கிறார். அங்கே புதனோடு முறையான நீச்ச பங்கத்தை, அதாவது பரிவர்த்தனை அமைப்பில் முறையான நீச்ச பங்கத்தை அடைந்திருந்தாலும் சுக்கிர பகவான் நீச்சம் அடைந்து சனியின் பார்வையை வாங்குகிற போது யார் யார் எந்தெந்த விடயங்களில் எந்தெந்த அமைப்புகளில் இருப்பவர்கள் எல்லாம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்பதை சற்று பார்க்கலாம். சுக்கிரன் என்று சொல்கிற போது பெண்கள், சுக்கிரன் என்று சொல்கிற போது லக்ஸரி ஹோட்டல்ஸ், நல்ல எல்லா வசதிகளோடு வசதிகளோடும் வசதிகளோடும் கூடிய தங்குமிடங்கள், லக்ஸரி ஹோட்டல்ஸ். அது மட்டும் இல்லை, ரெஸ்டாரண்ட், டேஸ்டி ஃபுட், நல்ல சுவையான உணவு, சாப்பாட்டு கடை, உணவு தயார் செய்பவர்கள், அதை விற்பவர்கள், இது போன்ற அமைப்புகளில் தொடர்பில் இருப்பவர்கள். சுக்கிரன் என்று சொல்கிற போது நல்ல லக்ஸரி வெஹிக்கிள்ஸ், நல்ல வாகனங்கள், உயர்தர வாகனங்கள், நல்ல வீடு, பியூர்லி லவ், ஒரு நல்ல ஆழமான நல்ல அழகான காதல் சுக்கிரன். ரொட்டேஷன் மணி, பணம் கொடுக்கல் வாங்கல் சுக்கிரன். அது அதே நேரத்தில் டெக்ஸ்டைல்ஸ், அதாவது துணிக்கடை வைத்திருப்பவர்கள், ஆடை, அதாவது விலை உயர்ந்த ஆடைகள், டெக்ஸ்டைல்ஸ், இதெல்லாமே சுக்கிரனை குறிப்பது. பேங்கில் இருக்கிற பணம், அதாவது பண பண இருப்பு, பண முதலீடு, பண இருப்பு என்பது பேங்கில் இருக்கிற பணம் என்பது குருவை குறிப்பது. ரொட்டேஷன் மணி, அன்றாட புழக்கத்தில் இருக்கிற பணம், அதாவது பணம் கொடுக்கல் வாங்கல், இந்த அமைப்பு எல்லாமே சுக்கிரனை அடிப்படையாக கொண்டது. காதல், பணம், பெண்கள், ரெஸ்டாரண்ட், வண்டி வாகனம், வீடு வாசல். அதே நேரத்தில் நடிகர் நடிகைகள், சினிமா துறை, அழகு சாதன பொருட்கள், அதே நேரத்தில் இந்த ஃபேஷன் டிசைனிங், அழகு சம்பந்தப்பட்ட அடிப்படையில் இருப்பவர்கள், இந்த அமைப்புகள் எல்லாமே சுக்கிரனை அடிப்படையாக கொண்டது. இந்த உலக வாழ்வில நல்லபடியான இந்த சுகபோகங்கள் அடி சுகபோகங்கள் எல்லாமே சுக்கிரனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் நடப்பதற்கு வாய்ப்பில்லை. அதனால பெண்கள் கூடுதல் விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி அளவில் சுக்கிர பகவான் கேதுவிடமிருந்து விடைபெற்று கன்னியில் வந்து நீச்சம் அடைந்து குரு சனியின் பார்வையை வாங்க இருக்கிறார்.
இந்த நிலை எதுவரைக்கும் நீடிக்கிறது என்று சொன்னால் நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி வரைக்கும் நீடிக்கிறது. இந்த கால பகுதிகளில் பெண்கள் கூடுதல் விழிப்புணர்வு நடந்து கொள்ள வேண்டும். ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்கள், அன்பு செய்து கொண்டிருப்பவர்கள், காதல் அடிப்படையில் செயல்பட்டு கொண்டிருப்பவர்கள் கூடுதல் விழிப்புணர்வோடு நடந்து கொள்வது நல்லது. சாப்பாட்டு கடை வைத்திருப்பவர்கள், ரெஸ்டாரண்ட் தொழில் நடத்துபவர்கள், உணவுப் பொருட்கள் உற்பத்தி செய்பவர்கள், பேக்கெட் ஃபுட் அதாவது உணவுப் பொருட்களை பொதி செய்து விற்பவர்கள், உணவுப் பொருட்களை விற்கின்ற கடை வைத்திருப்பவர்கள் கூடுதல் விழிப்புணர்வோடு நடந்து கொள்வது நல்லது. அது மட்டுமில்லை, டெக்ஸ்டைல்ஸ் வைத்திருப்பவர்கள், துணிக்கடை வைத்திருப்பவர்கள், வண்டி வாகனம் வைத்து டிராவல்ஸ் நடத்துபவர்கள், அதே அதாவது சாப்பாட்டு கடை, துணிக்கடை, டிராவல்ஸ் நடத்துபவர்கள் கூடுதல் விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். பண பரிமாற்றத்தில் ஈடுபடுபவர்கள், பணம் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடுவது சற்று கூடுதல் விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டிய காலம். இந்த காலத்துல நீங்கள் பணம் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடுகிற போது கூடுதல் விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். காதல் அடிப்படையில ஏமாற்றங்கள் ஏமாற்றங்களை நீங்கள் சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது வாய்ப்பு இருக்கிறது கூடுதல் விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். வண்டி வாகனம், வீடு வாசல், டெக்ஸ்டைல்ஸ், சாப்பாட்டு கடை, உயர்தர விடுதிகள், ஹோட்டல்ஸ் நடத்துபவர்கள் கூடுதல் விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். அழகு சாதன பொருட்களோடு தொடர்பில் இருப்பவர்கள் கூடுதல் விழிப்பு கூடுதல் விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் கலைஞர்கள், சினிமா துறை, நடிகர் நடிகைகள் கூடுதல் விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டிய காலம். இந்த அடிப்படையில எல்லாம் யார் யாரெல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ அவர்கள் அனைவரும் கூடுதல் விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டிய காலம். குறிப்பாக பெண்கள் வெளுத்ததெல்லாம் பால் என்று நம்பக்கூடாது இந்த காலத்துல. சுக்கிரன் கேதுவோடு இருக்கிற போதும் சரி, கேதுவோடமிருந்து விலகி கன்னியிலே வந்து நீச்சமடைந்து சனியின் பார்வையை வாங்குகிற போதும் சரி, பெண்கள் எல்லா நிலைகளிலும் கூடுதல் விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதியில இருந்து நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் நீச்ச நிலையில் சனியின் பார்வையை வாங்குகிறார். இந்த அடிப்படையில் இருப்பவர்கள் எல்லோருமே கூடுதல் விழிப்புணர்வோடு நடந்து கொள்வது நல்லது. உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல சுக்கிரன் சனியோடு சேர்ந்திருந்தாலோ அல்லது சனியின் பார்வையை வாங்கியிருந்தாலோ அல்லது ராகு கேதுக்களின் பார்வை அல்லது ராகு கேதுக்களின் சேர்க்கையோடு இந்த அமைப்பை இருந்திருந்தால் உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல சுக்கிர பகவான் ராகு கேது சனி அமைப்புகளோடு பார்வை தொடர்பில் இருந்திருந்தால் சற்று கூடுதல் விழிப்புணர்வோடு நீங்கள் இருப்பது நல்லது. அதே நேரத்துல சுக்கிரன் உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல செவ்வாய் செவ்வாயோடு சேர்ந்திருந்தாலோ செவ்வாயின் பார்வையை வாங்கியிருந்தாலோ அது பிருகும பிருகுமங்கல யோகமாக செயல்படும், அது தோஷமாக செயல்படாது. உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல சுக்கிர பகவான் சனியின் பார்வை வாங்கியிருந்து அல்லது சனியோடு சேர்ந்திருந்து அல்லது ராகு கேதுக்களோடு சேர்ந்திருந்து அல்லது ராகு கேதுக்களின் பார்வை வாங்கியிருந்தால் நீங்கள் சற்று கூடுதல் விழிப்புணர்வோடு நடந்து கொள்வது நல்லது. பார்த்தவர்கள் உங்களுடைய உறவினர்களோடும் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.